உன்னையெல்லாம் செருப்பாலே அடிக்கணும்னு சொல்லி மக்களுக்கு நீ ட்ரைனிங் கொடுக்க போறேன். ஸ்பெஷல் ட்ரைனிங், சரியா? உன்னைய மாதிரி தேவடியாளுகளெல்லாம் காலில் கிடக்கிற செருப்பை கழட்டி, உன்னைய மாதிரி வெப்பாட்டிகள் எல்லாம் காலில் கிடக்கிற செருப்பை கழட்டி செவுள்ளே பொழிச்சு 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 இழுக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுக்குறேன். என்ன, எல்லா பெண்களுக்கும் நான் சொல்றேன் கேளுங்க. உங்க புருஷன் இந்த மாதிரி தேவடியாளுங்கிட்ட போய் எவ யாரா இருந்தாலும் சரிதான், ஆம்பளை உன் பொண்டாட்டிக்கு விசுவாசமா நடக்கணும். பொண்டாட்டி சொல்றேன் கேளுங்க. உங்க புருஷன் இந்த மாதிரி தேவடியாளுங்கிட்ட போய் எவ யாரா இருந்தாலும் சரிதான், ஆம்பளை உன் பொண்டாட்டிக்கு விசுவாசமா நடக்கணும். பொண்டாட்டி புருஷனுக்கு விசுவாசமா நடக்கணும். சும்மா வந்து பொறுக்கித்தனமா நடந்துக்கிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலில் கிடக்கிற செருப்பை கழட்டி அடிங்க. கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் அப்படின்னு இருந்த காலம்லாம் போதும். காலில் கிடக்கிற செருப்பை கழட்டி அடிங்க. இந்த மாதிரி வெப்பாட்டிகள்லாம் வந்தாளுங்கன்னா நீங்கெல்லாம் வந்து வேடிக்கை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி பொம்பளைங்களோட ஆட்டம்லாம் அதிகமாயிரும். அவளுக்கெல்லாம் போய் சப்போர்ட் பண்றவளுங்கெல்லாம் எவளுங்க, யாரு, எந்த மாதிரி பொம்பளைங்கன்னு நினைக்கிறீங்க? அவளுக்கெல்லாம் போய் சப்போர்ட் பண்றவளுங்கெல்லாம் ஒன்று தேவடியாதனம் பண்றவளுங்களா இருப்பாளுங்க, இல்லைன்னா இதே மாதிரி இன்னொருத்தி புருஷனை ஆட்டையை போட்டு வச்சுக்கிட்டு குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கவளுங்களா இருப்பாளுங்க. அந்த மாதிரி பொம்பளைங்க தான் அவளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாளுங்க. நல்ல பொம்பளைங்க சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, புரியுதா? நல்ல பொம்பளைங்களாம் இந்த மாதிரி நாய்களெல்லாம் வீட்டுக்குள்ளார சேர்க்க கூட மாட்டாங்க. என்னடி சிக்கா, உனக்கு ஓப்பனாக ஒரு சேலஞ்ச் விடுறேன் கேட்டுக்க. ஆ, நல்லா ஓப்பனாக சொல்கிறேன் கேட்டுக்க. இது நாள் வரைக்கும் அவ எனக்கு எதிரி, சரியா? இது நாள் வரைக்கும் அவ எனக்கு எதிரி. ஆனால் இன்னையிலேருந்து அவ குழந்தைங்களுக்காக அவளுக்கு நாங்கள், நான் எஸ்எஸ்ஜி சப்போர்ட் பண்ணும். என் மக்களே என்னை எதிர்த்தாலும் சரிதான்டா, நான் வந்து அவளுக்கு சப்போர்ட்டுன்னு சொல்லி ஒரு அந்தர் பல்ட்டி அடிச்ச பத்தியா, நான் சப்போர்ட் பண்ணணும்னு வச்சுக்கோ, நேரடியா பண்ணுவேன், சரியா? நேரடியா பண்ணுவேன், சரியா? நான் நேரடியாக சப்போர்ட் பண்ணுவேன். யாருக்கெல்லாம் பயப்படணும்னு அவசியம் கிடையாது, புரியுதா? ஐயோ இவர் வந்து அப்படியே எங்களை புடுங்கி தள்ளிடுவாரு. ஏண்டா மயிராண்டி, உன்னை தாண்டா கேட்குற.